அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி புடலங்காய் கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் நம்ம சேனலுக்கு போகலாம் வாங்க. பாருங்கள், தேவையான பொருளெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ரவுண்டு பார்த்துக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின வந்து கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் அது 2 ஸ்பூன் போடலாம். உளுந்து போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. 1 ஸ்பூன் உளுந்து இருக்கும், அது சின்னது. உளுந்து செவந்த உடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் மீடியமாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வந்து பொன் கலரில் வந்துடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. அதுக்கு அது கரெக்டாக இருக்கும் அந்த பொரியலுக்கு. நல்லா தக்காளி வந்து செவந்த உடனே செவந்துச்சு. இப்போ நம்ம காய் கொட்டிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், நிறைய இல்லை, கொஞ்சோண்டு. அரை ஸ்பூனு. மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு. இப்போ நம்ம காயை கொட்டிக்கலாம். நல்லா கலந்துட்டு காய் கொட்டிக்கலாம். இப்போ இது 1 கிலோ காய், இது கணக்கு. நம்மளுக்கு என்ன எவ்வளோ தேவையோ அவ்வளோ பண்ணிக்கலாம் நம்ம. இது 1 கிலோ கணக்கு. இது நான் செய்யறது. நம்ம 2 பேர் இருந்தால் காய் சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா காய் சாப்பிடுவாங்க. சப்பாத்தி பண்ணிவிட்டு வெறும் காயே சாப்பிடுவாங்க நிறைய பேர். அதனால் 1 கிலோ செஞ்சுருக்கேன் நான். காய் சாப்பிடாதவங்க திட்டமாக பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மூடிடலாம். மூடிட்டு இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சோண்டு உடச்சக்கடலை, 1 ஸ்பூன் உடச்சக்கடலை. இப்போ கறி மசால் பொடி அது, இது ரெண்டும் போட்டு மூணும் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ தண்ணி போட்டு நைஸாக அரைச்சிட்டு இப்போ காய் கலக்கி கொடுக்கலாம். எப்படி வெந்துச்சுன்னு பார்க்கலான்னு பாருங்கள். எப்படி வெந்துருக்குது பாருங்கள் காய். இது கொஞ்சம் தான், நிறைய செஞ்சாலும் கொஞ்சம் தான் வெந்தால் கம்மியாக தான் ஆகும். அதனால தான் நான் அப்படியே போட்டிருக்கேன். பாருங்கள், கரெக்டாக இருக்கும் அந்த இதுக்கு. இப்போ வேகட்டும். இன்னொரு வாட்டி மூடி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்குள்ளே அதை அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா அந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டு நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அது பார்க்கலாம் எவ்வளோ நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோன்னு. இது நல்லா வந்து சப்பாத்திக்கு, கூட்டுக்கு, கூட்டு பண்ண சப்பாத்திக்கு, ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. Hotel style கூட்டு இது. ஹோட்டலில் நம்ம எப்படி டேஸ்ட்டாக சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணால் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் இது. இப்போது இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம கடலப்பருப்பு 50 கிராம் வேக வச்சு வச்சுருக்கோம்ல கிணத்துல, அது போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் தான் போடணும். வேக வச்சுட்டோம் இல்லையா, அதனால் லாஸ்ட்டில் தேங்காய் ஊற்றிட்டு இது போட்டு ஒரு நல்லா 2 திருப்பு திருப்புவோம். நல்லா 2 திருப்பு திருப்பிட்டு அது வரைக்கும் அடுப்பு சிம்பிள் வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல 2 திருப்பு திருப்பிட்டோம்னா தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அடுப்பில். அதனால வந்து இப்போ அதை அழிச்சு ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காய் ஊற்றணுன்னா ஒரு செகண்டில் ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே அது சரியாக போயிடும். அதனால் மூடிட்டு இப்போ எடுக்கலாம். எவ்வளோ ஃபைனலில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். ஒரு டிசைன் வந்து நான் சிம்பிளாகவும் பண்ணுவேன். நிறைய ஹை லெவலில் நம்மளுக்கு கிடையாது. எதுவுமே வந்து எல்லாரும் சாப்பிட்ணும். அதனால் நல்லா கிடைக்கக்கூடிய பொருள் தான். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஹோட்டலெல்லாம் போனால் எப்படி டேஸ்ட் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு காரக்குழம்பு வச்சுட்டு செய்யலாம், ஒரு சப்பாத்தி பண்ணிட்டு அதுக்கு செய்யலாம். அந்த கூட்டு சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு ரசம் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், எடுத்து வைக்கிறேன் கிணத்துல. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே, டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும்.
சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது, புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.